வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம்.
சரி,
இதுவரை நாம் தொடர்ந்து தொலைக்காட்சி விவாதங்களில் கட்டமைக்கப்படும் பொய்களை குறித்து 360 டிகிரி கோணங்களில் அலசி கொண்டிருந்தோம். ஆனால் அடுத்த 6 தினங்களுக்கு திமுகவின் கட்டமைப்புகளுக்கு, அதாவது பாபநாசம் சினிமாவின் கமல் மாதிரி ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி பலரை பேச வைத்து அதை உண்மையாக்கும் டெக்னிக், அதில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து அதற்கான உண்மை விளக்கத்தை ஆணித்தரமாக சொல்ல இருக்கிறோம். இன்று என்னுடன் திரு வாசுதேவன் அவர்கள் கலந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். சொல்லுங்க மேடம்.
ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாமா அப்படின்னு
Yeah, certainly.
Kamal பாணியிலேயே ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு ஆரம்பிக்கலாம்.
Yes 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 yes.
இப்போ இந்த திமுகவின் கட்டமைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது சில கேள்வியெல்லாம், சில குற்றச்சாட்டு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்ப பேச போறோம். அதுல என்னன்னா, மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை மூலம் சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் திணிக்க முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து.
இது வழக்கம் போல dmk காங்கிரஸ் கட்சிகள் எல்லாம் ஒரு ஃபால்ஸ் நேரேட்டிவ் செட் பண்ணுவாங்க பாருங்க. அதே மாதிரி இது ஒரு ஃபால்ஸ் நேரேட்டிவ் தான். புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி சமஸ்கிருதம் பத்தி எதுவுமே சொல்லல. சமஸ்கிருதம் பத்தி பேசும்போது கிளாசிக்கல் லாங்குவேஜஸ்ங்கிற ஒரு செக்மெண்ட்ல வரும்போது சமஸ்கிருதம், பர்ஷியன், அரேபியன் இதெல்லாம் தான் சொல்லிருக்காங்க. சமஸ்கிருதம் படிக்க கூடாதுன்னா நம்ம அரேபியன் ஏன் படிக்கணும், ஏன் பர்ஷியன் படிக்கணும், அதெல்லாம் படிக்க கூடாதுன்னு ஆயிடுறது இல்லையா? இருமொழி கொள்கை உள்ள மாநிலங்கள்ல 2 மொழிகள் கத்துக்குங்க, 3 மொழி கொள்கைகள் இருக்கிற மாநிலங்கள்ல ஏதாவது 3 மொழியை கத்துங்க அப்படின்னு தான் இதுல புதிய கல்விக் கொள்கையில சொல்லியிருக்கே தவிர ஹிந்தி கட்டாயம் படிக்கணும், இந்த சமஸ்கிருதம் கட்டாயம் படிக்கணும்னு சொல்லவே கிடையாது. அதாவது இது எப்படின்னு கேட்டா, dmk காரங்களுடைய அவங்க நடத்துற ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல எல்லாம் தமிழ் கூட பேச முடியாம போயிடும். ஆனா இங்க இந்த புதிய தமிழ் கல்விக் கொள்கை எப்படி இருக்குன்னு கேட்டா தாய்மொழி கட்டாயம் அப்படின்றாங்க. 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தாய்மொழி கட்டாயம், 5ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தாய்மொழி கட்டாயப்படுத்தினால் மிகவும் நல்லது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா dmk நடத்துற பள்ளிகள்ல இனிமே தமிழ் பேசக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாம் அந்த சட்டத்தை எல்லாம் எடுக்க வேண்டியதா போயிடும். தமிழ் மொழி கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டுமே என்ற அந்த ஆதங்கத்தில் தான் இவர்கள் இப்படி கட்டமைக்கிறார்களா அப்படிங்கிறது தெரியல. ப்ராபபிளி இதுதான் காரணமா இருக்கும். Thanks.
அதுவும் இல்லாம உலகம் எங்கேயோ போயின்னு இருக்கு. 1000 மொழி கத்துண்டு பறந்து விரிஞ்சு இருக்கு. இதுல நான் 3 தான் கத்துப்பேன், 2 தான் கத்துப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு என்னமோ கொஞ்சம் சின்ன விஷயமா தோன்றுது.
எக்ஸாக்ட்லி
அடுத்தது, ஒரே நாடு ஒரே தேர்தல் போலவே ஒரே மொழி, ஒரே உடை, ஒரே உணவு என்ற நாட்டின் பன்முகத்தன்மையை கெடுக்கும் சதியில் பாஜக ஈடுபட்டிருக்கிறது.
எக்ஸாக்ட்லி
எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, நான் உங்கள்கிட்ட அதை கேட்டுறேன். இப்போ முதல்ல நம்ம என்ன சொன்னாங்க, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தியை திணிக்குது, 3 மொழி கொள்கை அப்படின்னு சொல்றாங்க.
கேளுங்க.
அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி எப்படி வரும்?
சுத்த அபத்தம். ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது ஒரு கான்செப்ட். அதாவது சட்டசபை தேர்தலும் மக்களவை தேர்தலும் ஒன்றாக நடத்தப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுறது, எக்கச்சக்கமா செலவாயிடுறது. வருஷத்துல 11 மாசம் தேர்தல்லயே போயிடுது. தேர்தல் காலத்துல கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகள்னால வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படும், மக்களுக்கு சென்றடைய வேண்டிய நல்ல திட்டங்கள் பாதிக்கப்படுங்கிறதுனால தான் இது கொண்டு வந்திருக்கிறாங்க, கொண்டு வரப்போறாங்க இப்போ. அது இதுக்கு முன்னால இருந்தது, 1967 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த இந்திரா காந்தி வந்தது பிறகு ஒரு ஒரு சட்டசபையும் கண்டபடி 356 உபயோகித்து கலைச்சதுனால நாடு முழுவதும் வெவ்வேறு காலகட்டங்களில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தேர்தல் நடந்து கொண்டே இருக்குங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. கருணாநிதி 1971ல இந்த கான்செப்டை ஆதரிச்சு பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இதுக்கும் இந்த ஒரே மொழி, ஒரே உடை, ஒரே உணவு, இதுக்கெல்லாம் எங்க சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதாவது எல்லாத்தையுமே கோத்து விட்டுட்டா நம்ம கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரே மொழியை, அதாவது ருஷ்ய மொழியை கட்டாயமாக அமல்படுத்தினதால் தான் சோவியத் யூனியன் சிதறியது அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கு மிக நன்றாக தெரியும். ஓகே,
அது மட்டும் இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல்னும் போது அந்தந்த மாநில கட்சிகள் தானே தேர்தல்ல பங்கெடுக்க போறாங்க. இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, இது அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டிலே நீங்க பாருங்களேன், dmk இல்லைன்னா ஏடிஎம்கே மாநில கட்சிங்கும் போது அவங்க தான் போட்டி போட போறாங்க. அவங்களுடைய மாநில உரிமைகளை அவர்களே விட்டு விடுவார்களா? அப்படி பார்த்தாலும் இவங்க சொல்றதே தப்பா இருக்கு.
ஆமா. அடுத்ததுக்கு என்ன கேட்கிறாங்கன்னா, குலத்தொழிலை ஊக்குவித்து மக்களை பிரிவுபடுத்துவதுதான் மத்திய அரசின் விஸ்வகர்மா கடன் திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, டோட்டல் நான்சென்ஸ். இது கேட்கறதுக்கே ரொம்ப சிரிப்பா இருக்கு எனக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, குலக்கல்வி அப்படிங்கிறது தந்தை மகன் பேரன். ஓகே, நீங்க வந்து அரசியல்வாதி, உங்க தாத்தா அரசியல்வாதியா இருந்தாரு, உங்க அப்பா அரசியல்வாதியா இருந்தாரு, நீங்க அரசியல்வாதியா இருக்கீங்க, இப்போ உங்களுடைய பையன் அரசியல்வாதியா வந்துருவான் நாலாவது தலைமுறையா, இதெல்லாம் பரவாயில்லை. ஆனா பாருங்க, ஒரு சர்வீஸ் செக்டார், நீங்க வந்து உங்களுக்கு ஒரு பொருள் வீட்டுல உடஞ்சு போயிடுறது, அதை ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னா ரிப்பேரர் தான் வர வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சர்வீஸ் செக்டார்லாம் ரொம்ப மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய செக்டார். அந்த செக்டாரை இம்ப்ரூவ் பண்றதுக்காக தான் இதை பண்றாங்களே தவிர, தந்தையுடைய வேலையை தான் பையன் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. எவ்வளவோ கைவினை கலைஞர்கள் இருக்காங்க, எவ்வளவோ சுய தொழில் செய்பவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நம்ம சுய தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோமே, அது என்னது? இதுதான். அதே மாதிரி தன்னுடைய குடும்ப தொழிலை செய்பவர்களுக்கு கூட நம்ம ட்ரைனிங் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸ்கில் இந்தியா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல கோடி கோடியா செலவு பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாமே இதை அடிப்படையா தான் கொண்டது. இந்த விஸ்வகர்மா என்பது கடன் திட்டம் தானே தவிர கல்வி திட்டம் இல்லை. இதுதான் உங்களுக்கு பேசிக்கலா தெரியணும். இதுல என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை நீங்க விரிவாக்கம் பண்ணுங்க, நிறைய வருமானம் ஈட்டுங்க, நல்லா செழிப்பா வாழுங்கிற ஒரு இதுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தமிழ்நாடு தான் இன்னும் அடுத்த 4-5 வருடங்களில் மிக அதிகமாக விஸ்வகர்மா திட்டத்தில் கடன் வாங்கிய மாநிலமாக இருக்கும். அதில் திமுக காரர்களும் உண்டு.
ஓ, வெரி குட். பார்க்கலாம் அது எப்படி இருக்கு. இவங்க குலக்கல்வியையும் தொழில் கல்வியையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்க கன்ஃபியூஸ் பண்ணதும் இல்லாம மக்களையும் கன்ஃபியூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அடுத்தது வந்து மாநில கட்சிகளை உடைத்து ஆட்சிக்கு வருவதில் பாரதிய ஜனதா கட்சி குறியா இருக்கிறது. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாங்கன்னா, கோவா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா அப்படின்னு சில மாநிலங்களை குறிப்பிட்டு காட்டுறாங்க.
இல்ல, மாநில கட்சிகளை உடைத்துத்தான் பாஜக வளருதுன்னு சொன்னா, இப்போ கடந்த முறை யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ல எல்லாம் எப்படி ஆட்சியை பிடிச்சாங்க? அதை அவங்க உடைக்கிறதுக்கு அவசியமே இல்லை. இப்போ நீங்க சொன்ன 3 மாநிலங்கள் தான். ஆனா தேர்தல் எவ்வளவு நடந்திருக்கு? 28 ஸ்டேட்ஸ்,
28 மாநிலம்.
8 மாநிலங்கள், 8 யூனியன் டெரிட்டரிஸ். அதுல 2 யூனியன் டெரிட்டரிக்கு சட்டசபை தேர்தல் இருக்கு. மொத்தமா 30 இருக்கு. 5 வருஷத்துல 30 தேர்தல்கள் நடக்கின்றன. 2 வருஷத்துல 60 தேர்தல்கள் நடந்து விட்டன. அதுல 3 உதாரணம் தான் இவங்க சொல்றாங்க. அது மத்திய பிரதேஷ்ல, கோவால அந்தந்த மாநில எம்எல்ஏக்களுடைய நம்பிக்கையின்மை அல்லது நம்பிக்கை தான் இதுக்கு காரணம். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் சிவசேனா செய்த சதி அதற்கு காரணமே தவிர வேற எதுவுமே கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீங்க கட்சியை உடைக்கிறத பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்க கட்சி எவ்வளவு உடைஞ்சிருக்கு? காங்கிரஸ் கட்சி 67 முறை உடைந்திருக்கிறது. அதை நீங்க வந்து ஒட்டுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. காங்கிரஸ்ல இருந்து எவ்வளவு பிரிஞ்சு போயிருக்குது. ஜெகன்மோகனுடைய காங்கிரஸ், YSR Congress, Trinamool Congress, இந்த மாதிரி பல NCP, பல்வேறு இடங்கள்ல காங்கிரஸ் கட்சி இது தமிழ்நாட்டிலேயே இருக்கே, வாசன் காங்கிரஸ், அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ், இதெல்லாமே காங்கிரஸ் அங்க உடம்புதான். அதெல்லாம் நீங்க வந்து ஒன்று சேர்க்கிறதுக்கு பாடுபடாம பாஜக கட்சியை உடைத்துதான். பாஜகவுக்கு அந்த அளவுக்கு கட்டாயமே கிடையாதுங்க. மக்கள் நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிற வரைக்கும், ஆதரவு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கட்சியை உடைச்சு கட்சியை வளர்க்க, ஆட்சியை பிடிக்க அவசியம் இல்லை. Thank you.
அப்படி பார்த்தாலும் இவங்க 3 இதுல சொல்றாங்க கட்சியை உடைச்சாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க 67 முறை ஆட்சியே உடைச்சிருக்காங்க, அது தெரியல.
ஆமா ஆமா ஆமா, 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி.
ஆமா.
Very true.
அடுத்தது வந்து சனாதனம் என்ற இந்து மதம் ஜாதி வேறுபாட்டை ஊக்குவிக்கிறது, பின்னுவிக்கிறது, ஊக்குவிக்கிறது, இதேதான் வேலை.
சனாதனம்னா என்னன்னு தெரியாம பேசுறாங்க. சனாதனம் அப்படிங்கிறது ஒரு மதம் கிடையாது. இந்து மதத்துல ஜாதிகள் இருக்கு, அது இல்லாம இல்லை, அது இருக்கு, அது வந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு. சனாதனம் அப்படிங்கிறது ஒரு இதுதான், ஒரு வாழ்வியல் முறை, அவ்வளவுதான். சனாதனம் அப்படிங்கிறதுக்கு உண்மையான மீனிங் என்ன? அழிவில்லாதது, முடிவு இல்லாதது, அழிக்க முடியாதது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதாவது இயற்கை ஒட்டி வாழ்வது, இயற்கையை ஒட்டி வாழ்வது சனாதனம், இயற்கையை சுரண்டி வாழ்வது திராவிடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, சிம்பிளா சொல்றேன். கொக்கோ கோலா இருக்கு. கொக்கோ கோலா வந்து அந்தந்த நாடுகள்ல அந்தந்த நாட்டினுடைய மண்ணிலிருந்து நீரை எடுத்து பயன்படுத்துகிறார்கள். அவர்களுடைய பிளேவரை ஆட் பண்றாங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அதை அந்தந்த நாட்டுல போய் விற்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டி பாருங்க, நம்ம நாட்டிலே, நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, நாடா கிறிஸ்டியன் இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளை கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. கிறிஸ்டியன் பிராமின்ஸ் அப்படின்னுட்டு ஒரு தனி செக்டர் இருக்கு. அவங்க நம்ம என்ன மாதிரி பூணல் போட்டுட்டு இருப்பாங்க, காவி வேஷ்டி கட்டிட்டு இருப்பாங்க, சிலுவை மட்டும் வச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கறது கிடையாது. ஆனா இது சனாதனம் பத்தி ஜாதி, சனாதனத்திற்கும் ஜாதி வேறுபாடிற்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஆனா இது ரெண்டையும் தொடர்பு படுத்தி கோர்த்து விட்டு பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு இதுதான் காரணம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஜாதிகள் இருக்கு, அது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஜாதி பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து பாஜக கிட்ட அது ரொம்ப எல்லாருமே சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு அதோட இதுவே இருக்கு.
Correct correct,
அடுத்தது வந்து பாரதிய ஜனதா கட்சி திருப்பி மதவாத அரசியல் செய்துதான் இன்று வரை வெற்றி அடைந்துள்ளது. மதவாதம் மதவாதம்.
சூப்பர். மதவாத அரசியல் ஆரம்பிச்சதே 1984ல ராஜீவ் காந்தி பீரியட்ல காங்கிரஸ் கட்சி தான். அதாவது பாபரி மஸ்ஜித் உடைய பூட்டை உடைச்சு விட்ட உடனே இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு ஆரம்பித்து விட்டது. அது கூடவே என்னாச்சு, ஷாபானோட கேஸ் வந்தது. ஒரு விதவை பெண்மணிக்கு, ஒரு விவாகரத்து செய்யப்பட்ட ஒரு பெண்மணிக்கு 25 ரூபா மாச ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்ன போது அதை ஒத்துக்கல. யாரு? ராஜீவ் காந்தி ஒத்துக்கல. இஸ்லாமியர்கள் ஒத்துக்கலங்கிறதுனால ராஜீவ் காந்தி ஒத்துக்கல. உடனே ராஜீவ் காந்தி வந்து ஒரு அவசர சட்டம் போடுறாரு. அந்த சட்டத்துமே ஒரு இதுவா மாறிடுது, அது சட்டமா மாறிடுது கடைசியில. அதாவது ஷரியத் முறைப்படிதான் அவங்களுக்கு கிடைக்குமே தவிர இந்த உச்ச நீதிமன்றம் சொன்னது செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மிகப்பெரிய பின்னடைவு இஸ்லாமியர்களுக்கு. அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. நரேந்திர மோடி அல்லது பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் யாராவது மதவாதம் பற்றி பேசினால் அது தன்னிச்சையாக பேசுவதல்ல.
ஒரு ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷன், அவ்வளவுதான். இவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அதுக்கு ஒரு ரியாக்ஷன் மாத்திரம் தான் அவங்க பேசியிருக்காங்களே தவிர ப்ரோஆக்டிவா அவங்க யாருமே பேசினது கிடையாது. ஏங்க, ஹிந்து பண்டிகைகளுக்கெல்லாம் கூட நான் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ற இதே திமுக இதை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா அவங்களுக்கு?
நிச்சயம் இல்லை,
நீங்க சொல்லுங்க.
நிச்சயம் கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சி மதவாதத்தை வைத்து ஆட்சியை வெற்றி பெறுவதற்கு அவசியமே இல்லை. அவங்களுக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள், பொருளாதார திட்டங்கள், கட்டமைப்பு, மக்கள் நல திட்டங்கள், இந்த மூணு மட்டுமே வச்சு அவங்க பல்வேறு முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம சரித்திரம் சொல்லுது.
கண்டிப்பா உண்மை அதுதான். அடுத்தது பாருங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாவை புகழ்ந்து அதன் மூலம் அதிமுகவை உடைக்க பார்க்கிறது பாரதிய ஜனதா கட்சி. திடீர்னு அதிமுக மேல ஒரு பாசம்.
இவர் என்ன பண்ணுவார், அதிமுக தலைவர், இன்றைய அதிமுக தலைவர் என்ன பண்ணுவார், போகும்போது போற இடத்துல எல்லாம் எங்கேயாவது ஒரு ஸ்பெசிபிக் பிளேஸ்ல போகணும்னு சொன்னா நெத்தியில இருக்கிற விபூதியை அழிச்சிடுவாரு. நீங்க தமிழ்நாடு சட்டசபைக்குள்ள போய் பாருங்க, அங்க எல்லா முதலமைச்சர்கள் படமும் மாட்டியிருக்கும். அதுல எல்லா முதலமைச்சர்கள் நெற்றியும் பாழ் நெற்றியாக இருக்கும். ஆனால் ஒரு முதலமைச்சருடைய நெற்றி மட்டும் மங்களகரமாக இருக்கும். ஜெயலலிதா குங்குமம் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அதுதான் ஜெயலலிதா. இப்போ சொல்லுங்க நீங்க.
அது மட்டும் இல்ல, எனக்கு நினைவு தெரிஞ்சு அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ராமருக்கு அயோத்தியில கோவில் கட்டாம வேற எங்க கட்டுறது அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க.
கரெக்ட்.
அவங்க வந்து சொல்லுங்க.
மதமாற்ற சட்டம் கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா வாழ்ந்த காலத்துல நீங்க அவங்கள அடங்காப்படாரி அப்படின்னு திட்டினீங்க, பிடாரின்னு திட்டினீங்க. அதே மாதிரி அவருடைய துகில் உரியாத அளவுக்கு சட்டசபையில நிகழ்ச்சிகள் நடந்தன. ஆனா இன்னைக்கு என்னமோ திடீர்னு ஜெயலலிதாவை பத்தி ரொம்ப, அதாவது ஒரு மறைந்த தலைவரை பற்றி நம்ம பெருமையா பேசுறது ஒரு இதுதான், அது என்ன சொல்றது, ஒரு அரசியல் நாகரிகம் தானே தவிர வேற எதுவுமே இல்லை.
அதான் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இழிவா, அதாவது இந்துன்னா இழிவு, கிறிஸ்டியன் முஸ்லீம்னா இழிவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இந்துன்னு சொன்னதுல என்ன இழிவு இருக்கு? இந்துங்கிறத 85% மக்கள் வாழற இதுல இந்து அவங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. திட்டலாம் கூடாது, இந்துன்னு நல்ல முறையா தானே சொல்லியிருக்காரு.
இல்ல அதுதான் அவங்களுடைய, இல்ல அது அவங்களுடைய புதிய மத சார்பின்மையின் இலக்கணம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும்.
ஓ, அப்படி ஒரு ட்ராக் இருக்கு.
எஸ்
மத்திய அரசு 7,50,000 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக மத்திய தணிக்கை குழு குற்றம் சாட்டியுள்ளது. அப்படியா சார்? ஏன் அப்ப நடவடிக்கை எடுக்கவே இல்லை?
மேடம், அது வந்து இதுக்கு நான் ஆன்சர் பண்ணி என்னோட வாய் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. 7,50,000 கோடின்ட்டு எங்கேயுமே சொல்லல. 7,50,000ங்கிறது எங்க வந்திருக்கு தெரியுமா? அந்த ஆயுஷ்மான் திட்டத்துல, அதாவது ஆயுஷ்மான் பாரத் ஜன் ஆரோக்கிய திட்டம், அந்த திட்டத்துல 7,50,000 பேருக்கு ஒரே எண் 999 10 9 போட்டுங்க, அந்த எண்ணுல தான் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையே இவங்க வந்து 7,50,000 கோடி அப்படின்னு மாத்திட்டாங்க. ஆக்சுவலி பாரத் மாதா திட்டம் பிளஸ் இந்த அல் ஆயுஷ்மான் திட்டத்துல நடந்த இதுதான், அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல நடந்த சில குறைபாடுகளை வந்து அவங்க சுட்டி காட்டிருக்கிறாங்களே தவிர ஊழல் நடந்து விட்டது எந்த சர்டிபிகேட் நிர்வாக குறைபாடு, அதாவது தரவுகள் சரியா கொடுக்கப்படலை, அவ்வளவுதான்.
நிர்வாக குறைபாடு. அதான்.
தரவுகள் கொடுக்கல, அதுக்கப்புறமா தரவுகள் கேட்டாங்க, கொடுத்தாங்க, மேட்ரிக்ஸ் க்ளோஸ். நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வந்து ஜூலை 20, 2023 நடந்த சமாச்சாரம். இந்த தேர்தல்ல யாராவது ஒரு எதிர்கட்சி தலைவரோ தொண்டனோ இதை பத்தி மேடையில பேசியிருக்காங்களா? இதை ஏன் அவங்க வந்து பிரச்சார யுக்தியா ஏன் எடுத்துக்கல? இன்னைக்கு எடுத்துருந்தாலும் பெரிய விஷயமா ஆக்கிருக்கலாம் இல்லையா? ஏன் எடுத்துக்கல? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னா உடனே சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைல் பண்ணுங்க, சண்டை போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் தொட்டதுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் போற பழக்கம் எதிர்கட்சிகளுக்கு இருக்கு இல்லையா? போய் பார்க்கட்டுமே. சொல்லுங்க.
52 நாள் ஜெயில இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்து கூட இதை பத்தி எதுவுமே பேசல.
நான் உங்ககிட்ட அதான் சொல்ல வந்தேன்.
இல்லையா?
இது அப்பேற்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் ஆளு, அவர் இதை பத்தி ஒண்ணும் வாய் திறக்கலையா? இவங்க திறக்கிறாங்க. அதே இது பாருங்க. Okay, go to next question, time ஆயிட்டு இருக்கு.
ஓகே. மாநிலத்தின் வரி வருவாயை மத்திய அரசு மாநிலத்துக்கு முழுமையாக கொடுக்கறதே இல்லை சார். என்ன சார், ₹1 கொடுத்தா 29 பைசா தான் கொடுக்குறீங்க. இதெல்லாம் நியாயமா சார் நீங்க செய்யறது?
ஆமா, ரொம்ப அநியாயம் மேடம். ஆக்சுவலி அவங்களுக்கு கணக்கு தெரியல. கணக்கு எப்படின்னு கேட்டா ஜிஎஸ்டியில ரெண்டு இருக்கு, சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட். ஸ்டேட் ஜிஎஸ்டியில 50% உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும், அதாவது 50 பைசா கிடைச்சிரும். சென்ட்ரல் ஜிஎஸ்டியில 42% கிடைச்சிரும், அதாவது ஃபைனான்ஸ் கமிஷன் பரிந்துரைப்படி. அப்படின்னா அது 21 பைசா, 71 பைசா ஸ்ட்ரைட்டாவே கிடைச்சு போயிடும், கிடைச்சிரும் உங்களுக்கு. மற்ற அமௌண்ட் 29, இவங்க 29 பைசா தான் கிடைக்கிறது சொல்றாங்க இல்லையா? அந்த 29 பைசா தான் கிடைக்கல, 71 பைசா கிடைக்குது, மாத்தி சொல்றாங்க அதை. அந்த 29 பைசா உங்களுக்கு எப்படி கிடைக்கிறதுனா, பயங்கரமான கட்டுமான பணிகள், மத்திய அரசின் முதலீடுகள், மக்கள் நல திட்டம், விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் மானியம், பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல மானியம் 1,35,000 ரூபாய் மானியம். அதே மாதிரி நீங்க அரிசி வாங்கி சாப்பிடுறீங்கல்ல, 34 ரூபாய்க்கு அரிசி வாங்கி கவர்மெண்ட் கொடுக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட். அது யாருடைய காசு? ஒண்ணு பண்ணுங்க, இந்த திட்டமே எங்களுக்கு எல்லாம் வேண்டாம், எங்களுக்கு காசா கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை செய்யறதா அப்படிங்கிறதும் பார்க்கலாம். சொல்லுங்க.
அடுத்தது வந்து தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக திகழ்கிறது.
இது வந்து இப்போ 2 வருஷம் முன்னால ரொம்ப பெரிய ஜோக்கா மாறிடுச்சு. ஏன்னா ஆளுநரே வந்து அமைதி பூங்கா சொல்லல சொல்லிட்டு இவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி அமைதி பூங்காவா இருக்கும்? காவல்துறை வந்து சரியாக செயல்பட விடவில்லை என்றால் இவருடைய கையில தான் இருக்கு, முதல்வருடைய கையில தான் காவல்துறை இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை ஒழுங்கா செயல்பட்டு இருக்கான்னு கேட்டா கிடையவே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். வேங்கை வயல் பக்கம் போறதுக்கே உங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னு கேட்டா அங்க போனா திருப்பி இந்த பூதம் ஆரம்பிச்சிருமோ, சமூக நீதி பிரச்சனை ஆரம்பிச்சிருமோ அப்படிங்கிறது. அத ஒரு கொடிக்கம்பத்தை எடுக்கிறதுக்கு 150 போலீஸ்காரங்களை நம்ம அனுப்புறோம் அப்படின்னா நம்ம இது என்ன, காவல்துறை வேற என்னதாங்க செய்ய முடியும்? காவல்துறையில் பணிபுரியும் பெண்களிடமே சில்மிஷம் செய்கிறார்கள் dmk காரர்கள்.
இன்னொரு
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கள்ளச்சாராயம். ஒரு குண்டு வெடிக்கிறதுன்னு சொன்னா அதை வந்து சிலிண்டர் வெடிப்பு அப்படின்றீங்க. ஆளுநர் மாளிகையில பெட்ரோல் குண்டு போட்டோம்னா அவன் மேல எந்த வழக்குமே இல்லையே அப்படின்னு அவனுக்கு ஒரு கேரக்டர் சர்டிபிகேட் நீங்க கொடுக்குறீங்க.
எப்படி நான் தான் சொல்றேன்.
எல்லாத்தையும் விட போதை பொருள் உங்களுடைய, ஆமாங்க, உங்களுடைய இவங்களுடைய கட்சியினுடைய அயலக அணி தலைவர் பேர்லயே 2500 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வியாபார குற்றச்சாட்டு இருக்கு. அப்புறம் அமைதி பூங்கா, அமைதி பூங்கா சொல்றேன். வேற எந்த மாநிலமும் அமைதி பூங்காங்கிற கிளைம் பண்ணல, தமிழ்நாடு மட்டும்தான் கிளைம் பண்ணுது. ஆனா உண்மை என்னன்னா மற்ற எல்லா மாநிலங்களையும் விட மிகவும் சீர்கெட்ட நிலையில் சட்டம் ஒழுங்கு இருப்பது தமிழ்நாட்டில் தான். Thank you. சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திடீர் போராளிகளா இருந்த எல்லாரையும் உங்க கட்சியில மெம்பர் ஆக்கிக்கிட்டு எல்லாருக்கும் சீட்டு கொடுத்தா அவங்களாம் எப்படி போராடுவாங்க? அமைதியா இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நடக்கும். நீங்க திடீர் பூ உலகின் நண்பர்கள் இப்ப பரந்தூர்ல விமான நிலையத்துக்கு வாயே திறக்கல, 8 வழிச்சாலைக்கு வாயே திறக்கல.
அது ஒண்ணு. ஆமா,
ஒருத்தர் பாட்டு பாடிட்டே இருந்தாரு. எது இந்த அந்த ஆமா, அந்த இவரு
வேங்க வயலுக்கே வாய் திறக்க மாட்டேன்றான். இல்ல நம்ம அட்மி
டாஸ்மாக பத்தி ஒருத்தர் பாட்டு பாடுவாரு. அவரெல்லாம் எங்க இருக்காருன்னே தெரியல. அதனால அவங்கெல்லாம் வாயை திறந்தாக்க அமைதி பூங்காவா இருக்குமா என்னங்கிறது பார்க்கலாம்.
இல்ல இப்போ தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்னா, 7000 கோடி ரூபாய் மணல் கொள்ளை பண்றீங்க, 134 கோடி ரூபாய் தான் வந்து அரசாங்கத்துக்கு வருமானம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. அதாவது அமைதி பூங்கா இல்லை, ஆனால் அமைதி ஊடகங்கள் உள்ள தமிழ்நாடு அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு ஊடகம் இதை பத்தி எடுக்கல, உங்களை என்னையும் தவிர. Thank you.
அவங்களும் ஜிப். இம்மென்றால் சிலைவாசம், ஏனென்றால் வனவாசம். என்னைக்கு நம்ம 2 பேருக்கும் இருக்கோ தெரியாது. நன்றி, வணக்கம் சார்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்ம உண்மை தானே பேசிட்டு இருக்கோம். What is problem?
அதுதான்.
Okay, தொடர்ந்து
இவ்வளவு நேரம் என் கூட இணைந்து பொறுமையா எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளித்தமைக்கு மிக்க நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நாளை மீண்டும் இன்னும் பல திமுக காங்கிரஸ்காரர்கள் கட்டமைக்கும் போலி பிம்பங்களை உடைத்தெறிவோம். Thank you.
Thank you.